உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
இனிமேல் வந்து தயவுசெய்து அவங்களால முடிஞ்ச ஒரு 500 ரூபாயாவது அந்த குழந்தைக்கோ ஸ்கூலுக்கோ பில்லை கட்டிட்டு எங்கிட்ட காமிச்சாதான் நான் சாவியே வாங்குவேன், இல்லைன்னா வாங்க போறது கிடையாது. இருவரும் தெய்வங்கள், இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவர்களை வணங்கி இந்த சிறப்பான எழுச்சியான இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியுடைய அறிவிப்பின்படி எழுச்சியாக நடைபெற்று ஞாயிற்றுக்கிழமை நிறைய வேலை இருக்கும். ஆனால் அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. ஒரே வேலை, இந்த ஆட்சி தூக்கி எறிந்து மீண்டும் அம்மாவுடைய அரசை எடப்பாடி தலைமையில் மலர்றது, இதான் எங்களோட நோக்கம் சொல்லிட்டு முகமலர்ச்சியோட நீங்க வருகை தந்ததை பார்க்கும்போது இன்னும் 5 மாசம் இருக்குது. இன்னும் எத்தனை மாசம்? 5 மாசம் இருக்குது. Good bye Stalin, good bye Stalin. அந்த மாதிரி இந்த ஆட்சிக்கு விடை கொடுத்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அரசு மலர்கின்ற அந்த நாள் மே மாதம் கோட்டையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடியேற்றுகின்ற நாள் மாதம் மே மாதம். இந்த சிறப்பான எழுச்சியான அந்த கூட்டத்திற்கு வருகிறது ஆளுநருடைய அன்பு தம்பி காலத்தை சுருக்கமாக உரையாற்றிருக்கின்ற அவருடைய பாசத்திற்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரருக்குரிய ராயபுரம் ஆர் மனோ அவர்களே, நம்முடைய செங்கல்பட்டு மாவட்டத்துடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், அதாவது ஒரு அடிப்படையான விஷயம், அதாவது ஒரு பாகம், அதாவது இங்கே ஆங்கிலத்தில் புக்கு சொல்லுவாங்க, இன்னொன்று சொல்லுவாங்க வாக்குச்சாவடி. இந்த பாகம் வாக்குச்சாவடி ஒன்று தான், ஆங்கிலத்தில் பூத்து ஒன்று தான். அதுக்கு இந்த 9 பேர் மனோ சொன்ன மாதிரி எவ்வளோதான் நாங்களாம் உழைச்சா கூட கடைசியில் அறுவடை செய்யறது யாருன்னா நீங்கள் தான். அந்த 9 பேர் 5 மேன் ஆர்மி மாதிரி, 9 man army, 9 man army. 9 man army வச்சா இந்த ஒன் மேன் ஷோ நடத்திட்டு ஸ்டாலின் அவரை ஓட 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 வேலை பலம், ஆற்றல், தெம்பு, தைரியம் எதை வந்தாலும் பார்த்துக்கூடிய ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரே ஏதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் அதுதான். நம்ம ஒற்றுமை இருந்தா நம்மை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய சக்தி உலகத்திலே கிடையாது. நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தம், நம்முடைய அம்மாவோட ரத்தம் உடம்புல வருது.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும். மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே. மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.